ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவே போடலைங்க, காலையிலேருந்துங்க. வேலையெல்லாம் முடிச்சிட்டேங்க டஜனெல்லாம். அப்புறம் இங்கே எலி வேறு ரொம்ப தொல்லையாக இருக்குதுன்னு ஓட்ட அந்த பொட்டியை தூக்குனாங்க. வேலை ஊறப்பட்ட வேலைங்க. எல்லாம் உள்ளே கடிச்சு வச்சுருக்குதுங்க. அத்தனையும் எடுத்து எல்லாம் சுத்தம் பண்ணுறதுக்கு முடியலைங்க. அப்புறமா கல்யாணத்துக்கு போகலான்னு சொல்லி ஆசையாக ரெடியானங்க நான். எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டுக்கு அவங்க பையனுக்கு கல்யாணம்னு சொல்லி போகலான்னு பத்திரிக்கை வச்சுட்டு போனாங்க. கிளம்புனாங்க ஆசையாக. ஆனால் இவங்க அப்பா என்னை போகவே விடலைங்க. இவங்க அப்பா அம்மா லேட்டாக தான் வந்தாங்க. அங்கே புண்ணியாஜன வேலைன்னு சொல்லி அங்கே போய் பார்த்துட்டு வந்து வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சுங்க. சரி நம்ம ரெடியாக இருப்போம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இவங்க அப்பா வரலன்னாங்க. அப்புறம் சரி நாங்களாம் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி கிளம்புனாங்க. அவ்வளோ திட்டு திட்டுறாங்க. அவங்க என் ஃப்ரெண்டு தானே, எனக்கு போக தெரியாத, போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்லி என்னை திட்டினாங்க. ஏன் என்னை இப்படி திட்டுறீங்கன்னு கேட்டால் அவங்க சொன்ன காரணம் ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்ததுங்க. அடுத்தவங்களோட நம்ம எப்படி சொன்னால் போங்கன்னு சொல்லிட்டு போயிடுவோம். ஆனால் கூடயே இருக்கிறவங்க இப்படி நம்ம சொல்லும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குதுங்க. என்னன்னு கேட்குறாங்க, கழுத்தில் கா காதுலையெல்லாம் ஒன்றுமே இல்லாத அங்கே வந்து என்னை அசிங்கப்படுத்த போறியான்னு கேட்குறாங்க. என்னங்க கழுத்தில் காதில் இல்லைங்கிறதுக்கு ஒரு அசிங்கமாக? அந்த மாதிரி நம்மளை அசிங்கமாக நடத்துவாங்கன்னு தெரிஞ்சால் அந்த பக்கம் தலை வச்சு கூட நான் படுக்க மாட்டேங்க அந்த மாதிரி இடத்துக்கு. அவங்கெல்லாம் அப்படி இல்லைங்க, எல்லாம் நம்மளை மாதிரி தாங்க. அப்படி எல்லாம் பட் அந்த மாதிரி ஆளுங்க கிடையாது. ஆ கூட இருக்கிறவங்களே இப்படி அசிங்கப்படுத்தலாங்களா? நான் என்ன எல்லாத்தையும் நானாக கொண்டு எல்லாத்தையும் விற்று தின்னேன் சொல்லுங்கள்? எது இல்லை எதுவும் இல்லாத வந்தேனா? எங்கள் அம்மா எனக்கு எல்லாம் போட்டு தானே அனுப்புனாங்க. செயின் போட்டாங்க, நெக்லஸ் போட்டாங்க, வீட்டுக்கு போட்டிருந்த கம்மல் அதுவாக ஒரு பவுன் கம்மல் தொங்கட்டானோட ரெண்டு ஜோடி கொலுசு மோதிரம் எல்லாம் போட்டு தானே என்னை அனுப்புனாங்க. ஒன்றும் இல்லாமையா என்னை அனுப்பிச்சுட்டாங்க. கஷ்டமாக இருக்குதுல்லங்க அந்த வார்த்தையை சொல்லும்போது. ஒன்றுமில்லாத அங்கே சரி நானாக போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னால் ஒன்றுமில்லாத அங்கே போய் என்னை அசிங்கப்படுத்த போறியா நீ அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு விசேஷத்துக்கு ஆசையாக கிளம்பிட்டு அப்படியே விட்டுட்டேங்க. போங்க, நம்ம வீட்டுக்கு நாளைக்கு வர்றவங்க வந்துட்டு போகிறாங்க விசேஷம்னா. இல்லை அதுக்கு முன்னாடியே நம்ம போய் சேர்ந்துட்டனால யார் வராங்க யார் வரலன்னு நான் என்ன எந்திரிச்சு உட்காந்து பார்த்துக்கிட்டா இருக்க போகிறேன். கஷ்டமாக இருக்குதுங்க. நான் எல்லாமே இருந்தும் அது நம்மளுக்கு குடும்ப சூழ்நிலை கொண்டு போய் எல்லாம் வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு நான் என்ன பண்ண முடியல. எங்காவது போனால் வந்தால் போடுறக்கு ஒரு கவரிங் இல்லைனாலும் எல்லாம் வாங்கி கொடுத்தா தானே. நான் ஒரு தோடு ஒரு செயின் ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்தா ஆகுங்க. அதுவும் வாங்கி தர மாட்டேங்கிறாங்க. எங்கே நம்ம போக போகிறோன்னு நானும் அதை நினைக்கிறது இல்லைங்க. அன்றைக்கே உங்கள் அப்பா ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு, ஃப்ரெண்டு பையன் கல்யாணம், இன்னொரு ஃப்ரெண்டு அவங்க முஸ்லீம் கல்யாணத்துக்கு போனோமில்லங்க. அப்போவுமே நான் எதுவுமே யாருக்கிட்டையும் கேட்கவும் இல்லை. எனக்கு பிடிக்காதுங்க. யார் நகையும் வாங்கி போட்டு போகிறக்கு எனக்கு பிடிக்காதுங்க. என்கிட்ட இருந்தால் போடுவேன், இல்லைன்னா நான் மஞ்சள். இதை விட வேறு என்னங்க விலை மதிக்க முடியாதது இருக்குது சொல்லுங்கள்? தாலி இதை இதை ஒரு மதிப்பாகவே உங்களுக்கு தெரிய மாட்டேங்குதுங்க. ம் போக சொல்லுங்க. இப்படியெல்லாம் வந்து ஒருத்தவங்களுக்காகலாம் நம்ம வாழ முடியாது. அன்றைக்கே அவங்க தங்கச்சிக்கிட்ட போய் காசு மாலை வாங்கி போட்டு வராங்க. அது கொடியெல்லாம் போட்டு காசு மாலை போட்டால் நல்லா இருக்குங்க. அது சொன்னால் உங்களுக்கு புரியுதுங்களா? விட்டுருவாங்க, போகுது வாங்க. நான் கஷ்டப்பட்டு அன்றைக்கி அந்த கொடியை திருப்பிட்டு வந்து தான் கழுத்தில் போட்டுருந்தேன். இவங்க செவனேன்னு இருந்திருந்தால் அது என் கழுத்துலேயே இருந்திருக்கும். அப்புறம் இவங்களுக்கு ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகிறக்கு என் கையில் காசு இல்லை. நான் வேறு என்ன பண்ண முடியும்? கொடி கொண்டு போய் வச்சு தான் நான் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தேன். என்கிட்ட வேலைக்கு போனாங்கன்னா என்கிட்ட இவ்வளோன்னு கொடுத்து வச்சாதாங்க என் கையில் காசு இருக்கும் சொல்லுங்கள், சேமித்து வைக்க முடியும். என் கையில் காசே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. என்ன வேணுமோ கேட்டால் வாங்கிட்டு வந்து கொடுக்குற, காசு எதுக்கு கேட்குற அப்படிங்கிறாங்க. என்கிட்ட ஒரு பத்து ரூபாங்கூட கொடுக்கறது கிடையாது. நான் எங்கேங்க போகட்டும்? அதெல்லாம் லட்சக்கணக்கில் வச்ச நகையெல்லாம் திருப்புறதுக்கு நான் எங்கே போகட்டும்? என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க. இன்றைக்கெல்லாம் கூட நம்மோடையே வாழ்கிறவங்களே வந்து காசு பணம் இருந்தால் தான் நம்மளை வெளியில் கூட்டிகிட்டு போகிறக்கே மதிப்புன்னு நினைக்கிறாங்கங்க. நான் என்னங்க தப்பு பண்ணேன்? என் கழுத்தில் காதில் நகை இல்லாத ஒரு தப்பா? அதுக்காக என்னை அவமானப்படுத்துவாங்களா? அந்த மாதிரி அவமானப்படுத்துவாங்க தெரிஞ்சால் நானே அங்கே போக மாட்டேங்க. அவங்கெல்லாம் நல்லவங்க தாங்க. அவங்கெல்லாம் அப்படி பண்ண மாட்டாங்க. நம்மளை மதித்து தானே கொண்டாந்து நம்ம வீடு தேடி கொண்டாந்து பத்திரிக்கை கொடுத்துட்டு போகிறாங்க. நம்ம தான் இப்போ அவங்கள அவமதிச்ச மாதிரிங்க. பத்திரிக்கையை வச்சுட்டு போய் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வந்து பத்திரிக்கை வச்சாங்க. நம்ம போனால் தாங்க மரியாதை. நாளைக்கு நம்ம பசங்களுக்கு இன்னும் கல்யாணமெல்லாம் வைக்கணுமில்லங்க. போனோம்னா தாங்க எல்லோரும் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. இன்றைக்கி நகை காசு பணம் இருந்தால் தான் மதிப்புன்னு கூட இருக்கிறவங்களே நினைக்கும் போது நம்ம வேறு என்ன பண்ண முடியும்? இருந்தால் வெளியில் போவேன், இல்லையா நான் தனியாகவே போய்க்குவேங்க. அங்கே ஒரு நாள் கோயிலுக்கு போகணுமா நான் பாட்டுக்கு கிளம்பிக்குவேன். இல்லை நம்ம எங்கேயாவது போகணுன்னு கார் எடுன்னு சொன்னால் அதுக்கு நான் பெட்ரோல் அடித்தா தான் அந்த கார் நகரும். அதுக்கெல்லாம் காசு நான் எங்கேங்க போகட்டு? நான் வாரம் பூரா உட்காந்து தைக்கிற காசு ஒரு நாளில் நான் பெட்ரோல் அடிச்சுட்டு போயிட்டு ஒரு நாளைக்காக ஜம்பமாக போயிட்டு வரலாம், அவ்வளோதான்.
ம் நம்மளையெல்லாம் யாருங்க பெட்ரோல் அடித்து நம்மளை கூட்டிகிட்டு போய் ஒரு ஆசைப்பட்டது திங்கிறதுக்கு வாங்கி கொடுத்து ஒரு ஆசைப்பட்ட துணிமணி எடுத்துக்கோன்னு சொல்லி கிடையவே கிடையாதுங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படித்தாங்க. நம்ம எங்கேயுமே தனியாக போகவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியே எனக்கு நகையெல்லாம் போ செயின் போடணும்னு ஆசையெல்லாம் இருந்ததுங்க. ஆனால் எனக்கு கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் எங்கள் அம்மா எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. அதை வாங்கி போட்டால் ஒரு ஆறு மாதம் கூட நிற்கல, எல்லாம் போச்சு வந்தது, மறுபடியும் போயிருக்குது. நீ எப்போ வரும்னு சொல்ல முடியாதுங்க. கம்மலை திருப்பிட்டு வரணுங்க போய், கம்மலாவது போய் திருப்பிட்டு வரணுங்க. தனியாக கொடுக்க மாட்டாங்களாமாங்க அது செயின்னு, இந்த மூணு ஜோடி கம்மல் எல்லாம் ஒன்றா வச்சுருக்குறேங்க. அத்தனையும் திருப்புறக்கு காசு வேணுமில்லங்க. கம்மலை மட்டும் திருப்புறனா கூட திருப்பிக்கலாம். கேட்டு பார்க்குறேங்க. எங்கள் கொழுந்தியாலாம் பேங்க்கில் தானே வேலையில் இருக்கிறாங்க, அவங்கக்கிட்ட விசாரித்தா தெரியும். என் கொழுந்தியா, கொழுந்தனார் பொண்டாட்டி எல்லாருமே பேங்க்கில் தாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊர் பேங்க்கில் வேலை செய்கிறாங்க. அவங்கக்கிட்ட கேட்டால் சொல்ல போகிறாங்க. சரிங்க, சோகமாக இருக்கிறேங்க. ரொம்ப ஆசையாக இருந்துங்க கல்யாணத்துக்கு போய் விருந்து சாப்பிட்லான்னு, அதில் மண்ணில் அள்ளி போட்டுட்டாங்க. ஓகேங்க, தைக்கிறதுக்கு டச்சுன்னு வந்துருக்குங்க. இன்னொரு இருபது நாளைக்கு தான் வேலை இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. தீபாவளி வரப்போகுது இல்லைங்க, நம்ம வேலை முதலையே முடிஞ்சிருங்க. அதுக்கப்புறம் தான் கம்பெனியில் மிச்ச வேலையெல்லாம் செஞ்சு ஒரு ரெண்டு நாள் இருக்கும்போதே கம்பெனியில் எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சிருவாங்க. தீபாவளிக்கு முன்னத்த நாள் எல்லாத்துக்கும் ப சம்பளம் போனஸ் எல்லாம் கொடுத்து லீவ் விட்டுருவாங்க. நம்மளுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வேலை முடிஞ்சிருங்க. போய் தைக்கலாங்க. நாளையிலேருந்து உட்காந்து தைச்சி இருபது நாளில் காசு கட்டினா கட்டினது தாங்க கடனெல்லாம். அதுக்கு சம்பாரிச்சுக்கோணுங்க. அதுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா ஒரு மாதம் ஆகுங்க வேலை வரக்கு. ஒரு மாதத்துக்கு வேலையே இருக்காது. போன தடவைக்கு முந்தின தடவையெல்லாம் ரெண்டு மூணு மாதம் வேலையே இல்லைங்க. ரொம்ப வேலை இல்லாமல் போயிடுச்சு. இந்த தடவை அப்படி விடமாட்டாங்கன்னு நினைக்கிறேங்க. பார்ப்போங்க, லீவ் விட்டுட்டுங்க. அதுக்குள்ளே என் கைக்கு ஃபோனும் வந்துடும். அநேகமாக இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே வாங்கிடுவேன்னு நினைக்கிறேங்க. ஏன்னா இது அவங்க இந்த அக்காட்ட வேற சொல்லி வைக்கணுங்க. குழு தலைவி அக்காட்ட சொல்லி வைக்கணும் பணத்துக்கு. நான் போன மாதம் சொல்லி வச்சுருந்தேன், மறந்துட்டாங்கன்னு வைங்க. வேறு யாராவது கேட்டாங்கன்னா கொடுத்துருவாங்க. நாளைக்கு கூப்பிட்டு சொல்லிவிட்டு நாளைக்கு கொண்டு போய் பணத்தை கொடுத்துட்டு வரோங்க. எங்கேங்க பணம் தானே பாதி சம்பளம் கொடுத்துருக்குறாங்க. நாளைக்கு கொடுக்குறேன்னு இருக்கிறாங்க மிச்ச சம்பளம். அப்புறம் இவங்க அப்பாட்ட போய் நீ என்னத்தைங்க கடனுக்கு தாங்க காசு கேட்பேன். ஆனால் அதை கொடுக்கறதுக்கு அத்தனை வார்த்தை பேசிட்டு கொடுப்பாங்க. ஆனால் நான் திருப்பி கொடுக்கும்போது சத்தம் இல்லாமல் வாங்கி வச்சுக்குவாங்க. வீட்லேயுமே ஒன்று தீர்ந்துருச்சுனாலும் ஒன்று கேட்டோம்னா நம்மளை திட்டி ஆயிரத்தெட்டு பேச்சு பேசிட்டு அதை வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. நான் மட்டுங்களா சாப்பிட போகிறேன்? எல்லோரும் சாப்பிட்றதுக்கு தான் கேட்குறேன். திட்டு வாங்குறது எதுக்குங்க வாங்கணும்? நான் பொம்பளையாகவே பிறக்கக்கூடாதுங்க. யார் யார் கிட்ட அடிமையாக வாழ்கிறது? பெற்ற தாய் தகப்பனுக்கு அடிமையாக வாழ்ந்தாச்சு. கல்யாணம் முடிச்சு வந்து புருஷன், புருஷனுக்கு அப்புறம் பசங்க, பசங்களுக்கு அப்புறம் இப்படியே போய்கிட்டே இருக்க வேண்டியதாங்க. நம்ம வாழ்க்கையை நம்ம எப்போ வாழுவோமோ ஆண்டவனுக்கு தாங்க தெரியும். என்னமோ ஒரு படத்தில் ஃப்ரெண்ட்ஸுகெல்லாம் சேர்ந்து எல்லாம் கல்யாணம் ஆகி பேரன் பேத்தி எடுத்து ஒரு பொண்ணுங்கூட ஜாலியாக போய் பானுப்பிரியா, ஜோதிகா, ஊர்வசி இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. என்ன படம்னு தெரியலிங்க. அந்த மாதிரி என் ஃப்ரெண்டுகள்லாம் பார்த்து பிடிச்சி ஒரு நாளைக்கு எல்லாம் டூர் கிளம்பிருவேங்க. நான் பத்து நாளைக்கு வர மாட்டாங்க. அந்த மாதிரி டூர் கிளம்புவணுங்க. என் ஃப்ரெண்டுகள்லாம் எங்கே இருக்கிறாளுகன்னே தெரியலிங்க, எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியலைங்க. தொலாவணுங்க. அன்னைக்கு ஒரு பொண்ணு பேசிச்சு, கீதா, ஜெயந்தி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இன்னும் ரெண்டு மூணு ஃப்ரெண்டை பிடிக்கணும். எல்லாம் ஜாலியாக கிளம்பிடுவோங்க. எங்கள் காரையே தூக்கிட்டு நாங்கள் ஆளுக்கு கொஞ்சம் காசு போட்டு பெட்ரோல் அடிச்சுட்டு யார் கார் ஓட்ட தெரியுமோ அவங்க ஓட்டிகிட்டு போய் ஜாலியாக சுற்றிட்டு வர போகிறோங்க. பாருங்கள், வ்லாக்காக போட போகிறேங்க. இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கிறனால தாங்க நம்மளை ஏறி தலை மேலே ஏறி மிதிக்கிறாங்க. எங்கள் மியா இருக்குதெல்லாங்க, மியா தலை மேலே தாங்க ஏறி உட்காரு. நான் உட்காந்துருந்தேன்னா தூங்கிட்டாளுங்களா? வெளியில் விட்டு கதவை சாத்தி இருக்கிறேங்க. ஓகேங்க, பாய், குட் மார்னிங். காலையில் தான் நான் வரும், அதனால தான் குட் மார்னிங்க. ஓகே, பாய்.